வணக்கம் நண்பர்களே. காலம் ஒரு மாய சுழல் கண்ணாடி. அது என்ன மாய சுழல் கண்ணாடி, அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது காலம்தான். அது எப்படி மாய சுழல் கண்ணாடி என்று அழைக்கிறீர்கள் என்று கேட்டால் சற்று விரிவாக சொல்கிறேன். இதுவரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். ஒரு நேரத்தில் உங்களை வாலிப வயதில் இளமையாக, அழகாக, அழகு என்றால் ஒவ்வொருவருக்கும் அந்த அழகினுடைய விதம் மாறும். ஒவ்வொரு விதமாக உங்களை காலம் மற்றவர்களிடமிருந்து நீங்கள் மற்றவர்களுடைய முகத்தில் உங்களை பார்த்துக் கொள்வீர்கள். எப்படி உங்களை இளமையாக காட்டும், அழகாக காட்டும், வாலிப வயதுக்கே உரிய அடிப்படை இச்சைகளை உங்களுக்கு சொல்லித்தரும். அது யாரும் வேற யாரும் சொல்லித்தர வேண்டாம், அதுவே சொல்லித்தரும். காலம் தரும் மாற்றம் அது. சில சமயங்களில் சிலருக்கு அது வறுமையை கூட தரும். பணத்தின் அருமையை அருமையை தெரிவிப்பதற்காக பணக்காரனாக வைத்திருக்கும், பணம் உள்ளவனாக வைத்திருக்கும், பணம் இல்லாதவனாக, பணம் இல்லாத தந்தையை பின்பற்றுவராக காட்டியிருக்கும், அல்லது பணச்சூழலில் மிகப்பெரிய செல்வ செழிப்பில் வளர்ந்தவர்களாக உங்களை காட்டும். ஆனால் இந்த எந்த நிலையில் இருந்தாலும் அழகாக, ஆரோக்கியமாக, செல்வந்தனாக அல்லது வறுமையில் வாடுபவராக, கஷ்டங்களை அதிக அதிக வாழ்க்கை சவால்களை ஏற்பவராக எது வேண்டுமானாலும் இளமை காலத்தில் காட்டும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்பு அந்த கால சொல்ல அந்த கண்ணாடி உங்களை அந்த கண்ணாடி மெதுவாக சொல்லலும். உங்களை வேலைக்கு செல்பவராக அல்லது யாரையோ சார்ந்து வாழ்பவராக அல்லது நீங்களே சொந்த தொழில் ஆரம்பிப்பவராக, தொழில் தொழிலதிபராக காட்டும். பணம் சம்பாதிக்கும் வித்தையை கற்றுக் கொடுக்கும். அந்த மாய வித்தையை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த கண்ணாடி எப்படி காட்டும் உங்களை. ஒவ்வொரு முறையும் காலங்கள் மாறும் பொழுதும் நம் தோற்றங்கள் மற்றவர்களிடம் மற்றவர்களிடம் பிரதிபலிக்கும் நம் தோற்றங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த மாற்றம் நிகழும் என்பதையும், இந்த இது மாற்றம்தான், ஆனால் இது தொடரும், இந்த வாழ்க்கை தொடரும் என்பதையும் அடிப்படை புரிதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது எளிதாக புரியும் என்று நம்புகிறேன். அந்த பணம் சம்பாதிக்கும், திருமணம், குழந்தைகள், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்புகளை ஏற்கும் ஒரு காலமாக அந்த காலம் சொல்லலும். அதன் பின்பு நாம் அடுத்த நமக்கு அடுத்த சந்ததியினுடைய வாழ்க்கையை அவர்கள் நடைமுறைகளை பார்க்கும் நபராக நாம் இருப்போம். அவர்களுக்கு அறிவுரை கூறும் இடத்திலும் இருக்கலாம், அல்லது அறிவுரை கூற ஏ அறிவுரை கூறுவதற்கு வாய்ப்பு இருந்தும் நாம் கூறாமல் தவிர்க்கலாம், அமைதியாக கடந்து செல்லலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இந்த மாயச் சுழல் கண்ணாடி ஒவ்வொரு முறையும் உங்களை காட்டும் பொழுது இதுதான் நிரந்தரம் என்று நினைக்கும் நம்முடைய மயக்கம் இருக்கிறது அல்லவா, அதுதான் நாம் அடிப்படையில் புரிந்துள்ளது. நாம் அழகானவர் அல்லது நாம் இளமையானவர், இளமையில் நாம் யாரோ அதுதான் நம் வாழ்க்கை முழுவதும் என்று நினைக்கும் அந்த மயக்கம்.
அந்த மயக்கம் எதனால் ஏற்படுகிறது என்றால், இது மாய சுழல் கண்ணாடி, இந்த மாயம் நடந்து கொண்டே இருக்கும், இந்த மாயங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை புரியாமல் நாம் விட்ட காலங்கள் தான். அதனால்தான் அந்த கண்ணாடியை பார்த்து பெருமிதம் கொள்கிறோம். சில சமயம் உடைந்து போகிறோம், சில சமயம் மீண்டு எழுகிறோம், பல சமயங்களில் கவலையுறுகிறோம், பழி இன்னொருத்தர் மேல் போடுகிறோம். நான் என் வாழ்க்கை இவரால் கெட்டது, என் தந்தையால் கெட்டது, என் பெற்றோரால் கெட்டது, நான் இந்த கணவர் அல்லது வாழ்க்கை துணை, இப்படி எது வேண்டுமானாலும் நீங்கள் நன்றாயிருப்பதற்கும் காரணங்கள் அவர்களாகவே இருப்பார்கள். இந்த இரண்டு நிலைகளையும் பாருங்கள். நான் இவரால் கெட்டுப்போனேன் அல்லது இவரால் வாழ்ந்தேன். இந்த இரண்டு நிலைகளையும் நீங்கள் நினைத்து பாருங்கள். இவையெல்லாம் மாய கண்ணாடியில் தோன்றும் தோற்றங்கள். நீங்கள் நீங்களாகவே இருக்கிறீர்கள். உங்கள் உடலும் உங்களுடைய எண்ணங்களும் உங்கள் அறிவாற்றலும் உங்கள் ஞானமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. காலம் வேறு விதமான கற்பிதங்களை செய்து கொண்டே இருக்கிறது. கற்பிதங்கள் தொடரும். நீங்கள் அமைதியான சாட்சி மட்டுமே. அந்த வார்த்தையை நன்றாக கவனியுங்கள். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டிய சாட்சி மட்டுமே. பெரும் இன்பங்களை, பெரும் உணர்வு பெருக்குகளை எடுத்து சுமந்து வரும் காலங்களை காணும்போது பெரு உவகை உவகை அதாவது பெரிய இன்பம் அனுபவிப்பதும், பெரும் சவால்கள் வரும்போது வாடி துவண்டு பின்வாங்குவதும் இரண்டும் வேண்டாம். மயக்கங்களில் இந்த இரண்டுமே மயக்கம்தான். இது ஒரு மாயச் சுழல் கண்ணாடி, இது நம்மளை ஏதோ காட்டிக்கொண்டே இருக்கும் என்று ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த அடுத்த தலைமுறைக்கு, இப்போ நமக்கு தெரிகிற ஐம்பது வயசுக்கு அப்புறம் தெரியுதுல, அடுத்த தலைமுறைக்கு மிக எளிதாகவே, மிக ஏர்லியர், விரைவாகவே அவர்கள் வாழ்க்கையில் தெரிந்து கொள்கிறார்கள். ஆனால் என்ன அதில் ஒரு ஒரு சிறிய பிழை நடக்கிறது என்றால், இது மயக்கம்தான் என்பதை அறிந்து கொள்கிறார்கள். ஆனால் வாழ்க்கையை கடைபிடிப்பதில் எங்கேயோ தோல்வி வருகிறார்கள். அது எங்கே அவர்கள் தோல்வி தழுகிறார்கள் என்பதுதான் நம் நமக்கு அந்த இடம் மட்டுமே. அவர்கள் எந்த இடத்தில் நழுவுகிறார்கள் அல்லது நழுவி விடுகிறார்கள், நழுவப்படுகிறார்கள், வாழ்க்கை உங்களை எங்கே நழுவ விடுகிறது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய விசித்திரமான, நுணுக்கமான, சுவாரஸ்யமான விஷயம். இது இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், இந்த மாய சுழல் கண்ணாடி எப்போ திரும்பும்னு தெரியாது. சிலவங்களுக்கு முதல்ல காட்டினது நாற்பது வருஷமாக கூட இருக்கும். மாற்றங்கள் கண்ணாடி சொல்லலாமே, பிம்பங்கள் மாறும். என்னது மாய சுழல் கண்ணாடியா இருக்கு? கண்ணாடி சொல்லண்டு வேற உருவம் தெரியுதுங்கிறத தாண்டி கண்ணாடி சொல்லலாமலேயே பிம்பங்கள் மாறும். இது வாழ்க்கையினுடைய வினோதம். ஏதோ ஒரு போடகமாக ஒன்று சொல்லிட்டு போகிறோம்னு நினைக்காதீங்க. தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை பாருங்கள், விரைவாகவே புரியும். மிக முக்கியமாக மனிதன் முன்பதிவு செய்யப்பட்ட கணினி, த ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ், மனிதர்கள் ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ்னு ஒரு கேட்டகரியாக என்னுடைய சேனலில் இருக்குது. நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். நான் முன்பே தீர்மானிக்கப்பட்ட ஒரு கணினிகள் போன்றவர்கள். கடவுச்சொல் மறந்த கணினிகள் இன்னொரு க இன்னொரு தொடர் இருக்குது. அதில் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். பாஸ்வேர்டை ஒரு கம்ப்யூட்டர் மறந்துடுச்சுன்னா எப்படி ஏங்காமல் தவிக்குமோ அந்த அதை பற்றிய வீடியோக்கள் இப்படி நிறைய பகிர்ந்துட்டு தான் வரேன். ஆனால் அன்றாட நிகழ்வுகளையும் பெரும் உணர்ச்சியை தூண்டக்கூடிய நிகழ்வுகளை மட்டுமே சுவையான செய்தியாக பார்க்கக்கூடிய ஒரு உலகமாக இந்த யூடியூப் மாறிவிட்டது. யூடியூப் ஒரு வரம், நீங்கள் சரியாக பயன்படுத்தினால். நானும் அதற்குள் இழுக்கப்பட்டேன். இதற்குள் ஒரு சீக்கிரம் டக்குன்னு புரிகிற மாதிரி, டக்குன்னு பற்றிக்கிற மாதிரி ஒரு நியூஸ், சென்சேஷனல் நியூஸ், அதெல்லாம் என்னுடைய பாணியிலே சொல்ல ஆரம்பித்து நான் நெடுந்தொலை வந்துவிட்டேன். மீண்டும் திரும்பவே விரும்புகிறேன். உங்களுக்கு சுவாரஸ்யமாக, அதாவது வாழ்க்கையை பற்றி சொல்கிறேன், போர் அடிக்கக்கூடாது, சுவாரஸ்யமான பொருளாதார ரீதியான அந்த செய்திகளை நான் வழங்க இருக்கிறேன். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.